பழனியிலிருந்து தேடி வந்த நற்செய்தியை பெற்றுக்கொள். உன் வாழ்வில் நீ சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் இனி மிக மிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய நிமிடங்களாக மாறிவிட்டது. மனதில் இருந்த குழப்பமும் கலக்கமும் தீரக்கூடிய வகையில் உன் வாழ்க்கையில் அமைதியும் நிம்மதியும் கிடைத்துவிடும். அப்பா இது நடக்க வேண்டும், முருகா அது நடக்க வேண்டும் என்று உன்னுடைய எண்ணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசைகளையும் அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய ஆசீர்வாதத்தை பொழிந்து அத்தனை ஆசையையும் உனக்கு நிறைவேற்றியும் கொடுப்பேன். உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்தி ஒவ்வொன்றாக உன்னுடைய செவி வந்து சேரும். நீ மனதிற்குள் இந்த வேலை முடிய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற அந்த வேலையை உனக்கு சாதகமாக நான் முடித்து கொடுப்பேன். உன்னுடைய கவலைகளுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளியை நான் வைப்பேன். நிச்சயமான சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு கிடைக்கும் என்று இக்கணம் நான் உறுதியும் கொடுக்கின்றேன். நிம்மதியில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எங்கே சென்றது இன்பம் என்று உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறியிருப்பதை நான் காண்கின்றேன். பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த இறைவனை இரு கரம் கூப்பி வணங்கி கொண்டு வருகின்றாய். இவ்வளவு சோதனைகளிலும் இந்த முருகன் உன்னை காப்பாற்றி விடுவேன் என்று நீ வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கையில்தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய பக்தியாலும் உன்னுடைய நம்பிக்கையாலும் நீ காத்து கொண்டிருக்கின்ற இந்த பொறுமையாலும் நான் மெய் சிலிர்த்து போயிருக்கின்றேன். நீ சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு மட்டுமல்லாமல் நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையை நான் மிகப்பெரிய அளவில் உயர்த்தி காண்பிப்பேன். உன்னை தரக்குறைவாக நடத்தியவர்களுக்கு மத்தியில் தலை நிமிர்ந்து உன்னை நடக்க வைப்பேன். யாரெல்லாம் உன்னுடைய முயற்சி வீண் என்று நினைத்தார்களோ, யாரெல்லாம் உன்னை மட்டம் தட்டி தரக்குறைவாக பார்த்தார்களோ அவர்கள் முன்னால் உன்னுடைய தரம் உயரப் போகின்றது. அவமானப்பட்ட இடத்தில் நீ தலை நிமிர்ந்து நடப்பாய். ஆவேசமாக சில விஷயங்களில் நீ நடந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை உன்னுடைய மனதை அவ்வளவு கஷ்டப்படுத்தி வேடிக்கை பார்த்திருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, மாற்றத்தை கொண்டு வந்து உன் வாழ்க்கையில் நான் முன்னேற்றத்தை தருவேன். இதெல்லாம் எங்கே நடக்கப் போகின்றது என்று விரக்தியாக நினைக்காதே. எண்ணத்தில் என்ன ஓடுகின்றதோ அதுதான் வாழ்வில் நடக்கவும் சாத்தியமாக கூடியது. எல்லாம் நடக்கும் என்று எண்ணத்தில் நினை, அதுதான் நடக்கவும் செய்யும். பிரச்சனைகளை மனதில் தூக்கி சுமந்து கொண்டு இருக்காமல் முதலில் அது உன்னை விட்டு விலகும்படி தூரமாக எறிந்துவிடு.
பிரச்சனைகளை நினைத்து நினைத்து கொண்டிருந்தால் அதை தான் ஈர்க்கவும் செய்வாய். மீண்டும் மீண்டும் அதை தான் பெறவும் செய்வாய். பிரச்சனைகளை மறந்து அதற்கான தீர்வை பற்றி யோசி. எந்த தீர்வு கிடைத்தால், எந்த வழி கிடைத்தால் அந்த பிரச்சனை தீருமோ அதை பற்றி நீ சிந்திக்க வேண்டும். பிரச்சனை முடிந்தால் உன்னுடைய நிலைமை அந்த இடத்தில் எப்படி இருக்கும் என்று நீ சிந்தித்துப்பார். அந்த பிரச்சனை தானாக முடியும் வழி கிடைத்துவிடும். பிரச்சனையை தரக்கூடிய விஷயங்களை சிந்திப்பதை நிறுத்திவிடு. பிறரிடம் உன்னுடைய நியாயத்தை நீ எதிர்பார்த்து நிற்காதே. அவர்கள் புரிந்தாலும் புரியாதவர்கள் போலதான் நடித்து கொண்டு இருப்பார்கள். அவர்களுக்கு என்று ஒரு நியாயத்தை வகுத்து கொண்டு அதன் பின்னால் சென்று கொண்டிருக்கின்றார்கள். உன் பக்கம் இருக்கும் நியாயத்தை அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அதை புரிந்து கொள்ள இந்த முருகன் நான் இருக்கின்றேன். அதனால்தான் உனக்கு வாக்களித்து கொண்டும் இருக்கின்றேன். எல்லாம் சரியாகிவிடும், கவலைப்படாதே, நல்லதே நடக்கும்.